அன்பர்களே, காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் சுற்றுலா சென்ற அப்பாவி மக்கள் இருபத்தாறு பேரை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றார்கள். இதற்கு பழிவாங்க பாரத பேரரசு திட்டமிட்டது. திட்டமிட்டபடி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் உத்தரவின் பேரில் முப்படைகளும் தயாராகி பாகிஸ்தான் மீது தாக்குதலை தொடுத்தது. இந்த தீவிர தாக்குதலில் பாகிஸ்தான் நிலைகுலைந்து தங்களால் இனி தாக்கு பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு பாரதத்திடம் மண்டியிட்டது. இதையடுத்து பாரதம் போர் நிறுத்தத்தை மேற்கொண்டது. இந்த நிலையில் இந்த தாக்குதலுக்கு முக்கிய பங்கு வகித்தது பஞ்சாபில் அமைந்துள்ள ஆதம்பூர் விமானத்தளம். இந்த ஆதம்பூர் விமானத்தளத்தில் இருந்துதான் இந்திய விமானப்படையினர் பாகிஸ்தான் அனுப்பிய பல ஏவுகணைகளையும் அவர்களின் ட்ரோன்களையும் தகர்த்து தரைமட்டமாக்கியது. பாரதத்தின் பெருவெற்றிக்கு இந்த ஆதம்பூர் விமான நிலையம் முக்கிய ஒரு காரணமாக அமைந்தது. ஆனால் பாகிஸ்தான் ஒரு பெரிய பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டது. தாங்கள் பாரதத்தின் ஆதம்பூர் விமான நிலையத்தை தொரு நொறுக்கிவிட்டதாக பாகிஸ்தான் தெரிவித்தது. இந்த பொய் பிரச்சாரத்தை அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்டனர். பாரதத்தின் ஆதம்பூர் விமான நிலையம் நொறுக்கப்பட்டதாக தொடர்ந்து அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆதம்பூர் விமான நிலையத்திற்கு சென்றார். அங்கு சென்று இந்திய விமானப்படை வீரர்களுடன் அளவலாவினார். அவர்களுக்கு உற்சாகமூட்டினார். அவர்களுக்கு பாராட்டுதல்களை தெரிவித்தார். தொடர்ந்து தன்னுடைய சமூக வலைதள பதிவில் ஆதம்பூர் விமானப்படை தளத்துக்கு சென்று துணிச்சலான நம் வீரர்களை சந்தித்தேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த நரேந்திர மோடி அவர்களின் ஆதம்பூர் விமான நிலைய விசிட்டானது சத்தமில்லாமல் ரெண்டு சாதனைகளை செய்தது. ஒன்று ஒன்று பாரத வீரர்களை ஊக்கப்படுத்தியது, உற்சாகப்படுத்தியது. இரண்டாவதாக உலக நாடுகள் மத்தியில் ஆதம்பூர் விமானத்தளமானது நொறுக்கப்பட்டது என்ற பாகிஸ்தானின் பொய் பிரச்சாரத்தை நரேந்திர மோடி அவர்கள் அந்த விமானத்தளத்திலிருந்து இந்திய வீரர்களை சந்தித்து பேசிய காட்சியானது உடைத்து சுக்கு நூறாக்கிவிட்டது. பாகிஸ்தான் பொய் பிரச்சாரம் தவிடுபொடியானது உலக நாடுகள் மத்தியில். பாரத பிரதமர் சத்தமின்றி தன்னுடைய வெற்றிகரமான சாதனைகளை தொடர்ந்து வருகிறார். தொடர்வோம். ungal hireesh.
Bharat माता की, भारत माता की, भारत माता की।